நாம் உண்ணும் உணவு என்பது நாம் தொழும் தெய்வத்திற்கு இணையானது. அந்த உணவை உருவாக்க ஒரு விவசாயி படும் பாட்டை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அப்படி சந்தைக்கு வரும் உணவுப் பொருட்களை நாம் வாங்கி சுலபமாக வீணடிக்கிறோம். சில சமயம் சமைக்காத உணவுப் பொருட்களை வீணாக்குகிறோம். பல சமயம் சமைத்த உணவை வீணாக்குகிறோம். வீணடிக்கப்படும் உணவின் அருமை அதை படைத்த விவசாயிக்கும் அது கிடைக்காமல் பசியால் துடிக்கும் குழந்தைகளுக்கும் மட்டும்தான் தெரியும். இயற்கை சீரழிவு மற்றும் யுத்தங்களினால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தஞ்சமடைந்துள்ள மக்களை நேரில் சென்று பார்க்கும்போதுதான் இதன் வீரியம் நமக்கு தெரியும். அப்போது புரியும் உணவை வீணடிப்பது எவ்வளவு பெரிய கொடுங்குற்றம் என்பது. ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள உணவு வீணாக்குதல் குறியீட்டு அறிக்கை 2024இன் படி இந்திய குடும்பங்கள் ஆண்டுதோறும் 78.2 மில்லியன் டன் உணவை வீணாக்குவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் சராசரியாக தனிநபர் வீணாக்கும் உணவின் அளவு 55 கிலோ என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கணிசமான அளவாகும். இருப்பினும் நமது மத்திய அரசின் தேசிய உணவு பாதுகாப்புச் சட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம், வேலைக்கான உணவு திட்டம் போன்ற திட்டங்களினால் நமது நாட்டில் பட்டினி சாவுகள் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் உலகின் மற்ற பகுதிகளில் பட்டினி சாவுகள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் இங்கு வீணாக்கும் உணவானது எங்கோ பசியால் வாடும் ஒருவருக்கு சொந்தமானது. இங்கு நாம் அதிகப்படியான உணவை வீணாக்குவதன் மூலம் நமது உணவு தேவை அதிகரிக்கிறது. ஏழை நாடுகளுக்கு நாம் செய்யும் உதவியின் அளவு குறைகிறது. பசியால் மடியும் மக்களுக்கு கிடைக்கும் உணவின் அளவும் குறைகிறது. எங்கோ பசியால் வாடும் ஒருவரின் துன்பத்திற்கு நாம் காரணமாகிறோம். எனவே நாம் உணவு வீணாக்குதலை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். நம் உணவை காத்து பிறர் உயிரைக் காப்போம்.